குடோனுக்கு போய் குடோனுக்கு அவனை கொண்டுட்டு நான் கொண்டுட்டு கொண்டு வ என் மகன் ராமு வரதுக்குள்ள இங்க இங்க இங்கே நான் இங்க வந்து உக்காந்துட்டு அங்குறேன் ஒரே நிமிஷத்துல இவ்வளவு செய்யறதுக்கு நான் என்ன வந்துடவாதியா ஆஹ் ஒரு ரவுண்டாக ஏண்டா ஆ கொலையை நீ பண்ணிட்டு பழி எம் மேலே போடுறிய அய்யய்யோ இந்த கொலைக்கும் எனக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது அப்போ இருக்கடா குடோன்ல என்னப்பா தலையாட்டினேன்

நீ இருக்கிறது நீயும் நானும் அடுத்தது யாரு தெரியலையே இதே மாதிரி பேசிட்டு இருந்த நானே உன்னை அடிச்சு கொண்டு கேட்ட வார்த்தையில திட்ட போறேன் சந்திரா ஏன் அந்த நேரத்தில் அங்க வரணும் ஷோரூம்ல நெல்லை நெல்ல கொட்டிட்டு யாரோ ஒளிஞ்சிருக்காங்க நம்மள ஏன் திசை திருப்பணும்

நம்ம வயிறு காலையிலே கிடமுடான்னு பண்ணுதே என்ன குடிச்சாலும் சரிக்குமே ஏமா கொஞ்சம் காபி கொடுமா என்னங்க என்னங்க கடைக்கு

அண்ணா, சொன்னாங்க. மாமா, அத்தைக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுறكவேண்டா. என்னம்மா பண்றது? அவ விதி முடிஞ்சு போச்சு. எங்களை எல்லாம் தவிக்க விட்டுட்டு போயிட்டா அத விடுமா, அதெல்லாம் எதுக்கு

நான் நேத்துதான் சித்தி அழகா இருக்கு சித்தி கண்ணா என்ன இது கெட்ட பழம் வந்தடே இதெல்லாம் தப்புமா கொண்டு போய் வச்சுட்டே சும்மா இருக்கா சின்ன குழந்தை ஆசைப்பட்டு கேட்கிறான் நீ வச்சுக்கப்பா தேங்க் யூ சித்தி இந்த வீட்டுல கனகப்புல வேலை இருந்து எல்லாமே நான்தான் நல்ல வேலை கிரிக்கெட் விளையாண்டதுனால மட்டம் போச்சு ஃபுட்பால் விளையாண்டு இருந்தோம் காலே போயிருக்கும் உம் இது நான் விளையாண்டேன்

நாங்க வராங்க நல்லா படிக்கணும் என்ன என்னாச்சு கொஞ்சம் பேர் பாப்போம் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு அம்மா என்னமாச்சு கார் டயர் பஞ்சர் கண்ணா. அம்மா ஒன்றுக்கு வருது அப்படி பக்கத்தில் போயிட்டு வா போது என்னை பார்க்க கூடாது என்ன எங்கடா வெச்ச? இங்கடா வெச்ச. ஆ? காணுடா. சரி வா நான் வேறு பொம்மை வாங்கித் எனக்கு அந்த பொம்மை தான் வேணும். காணு இல்ல. நீ நான் வேற பொம்மை வாங்கித் வா. எனக்கு அந்த பொம்மை தான் வேணும். வேற பொம்மை வாங்கி தரன்னு சொல்ற சொன்னதை கேளு பாடா. சொன்னதை கேளுடா. வா. நான் வேறு பொம்மை வாங்கித் தரேன்ம்மா. வா. ஆடை வா. நான் வேறு பொம்மை வாங்கி சொல்ற இல்ல.